இரண்டு முக ருத்ராட்சத்தில் இரண்டு இயற்கையான கோடுகள் உள்ளன. சிவன் மற்றும் பார்வதி தேவி இணைவது இரண்டு முக ருத்ராட்சத்தை அணிபவருக்கு ஆசீர்வாதங்களை அளிக்கிறது. சிவனும் சக்தியும் இந்த பிரபஞ்சத்தில் ஒரு பிரிக்க முடியாத பிணைப்பை குறிக்கின்றன. இதனால் மற்ற தம்பதிகள் தங்கள் திருமண பந்தத்தை மகிழ்ச்சியுடனும் புரிதலுடனும் நிலைநிறுத்த உதவுகிறார்கள். இந்து புராணங்களின்படி பிரம்மதேவன் இரண்டு கடவுள்களையும் மிகவும் நெருக்கமாக ஆசீர்வதித்தார். அவர்கள் ஒருவருக்கொருவர் உருகினர். Rudraksha சிவபெருமானுக்கு மிக அருகில் இருப்பதால் அது அவரது வெளிப்பாடாக கருதப்படுகிறது. மேலும் ஆசியாவிலும் உலகெங்கிலும் உள்ள லட்சக்கணக்கான மக்களால் இதை அணியப்படுகிறது. இது மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ராட்சமாகும். இது வாழ்க்கை துணைவர்கள், வணிக கூட்டாளிகள், குழந்தைகள் மற்றும் பெற்றோர்கள், உடன்பிறந்தவர்கள், சக ஊழியர்கள் மற்றும் பலருக்கு இடையேயான சிறந்த உறவுக்கு உதவுகிறது. சிவன் மற்றும் பார்வதி அல்லது சிவலிங்கத்தால் அடையாளப்படுத்தப்பட்ட மனம் மற்றும் ஆன்மாவின் ஒன்றியத்தின் தன்மை பெரும்பாலும் இரண்டு முக ருத்ராட்ச மணிகளால் குறிக்கப்படுகிறது. ஒரு ஜோதிடருடன் கலந்தாலோசித்த பிறகு அதை அணிய வேண்டும் என்று அறிவுறுத்தப்படுகிறது. உங்கள் துணையுடன் ஆட்சேபனையற்ற வாழ்க்கை வாழ நீங்கள் கடுமையாக முயற்சி செய்கிறீர்கள் என்றால், நீங்கள் இரண்டு முக ருத்ராட்சம் அணிய வேண்டும். இரண்டு முக ருத்ராட்சத்தின் சாராம்சம். இரண்டு முக ருத்ராட்சத்தின் ஆளும் கிரகம் சந்திரன். எனவே ருத்ராட்சம் அதன் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை நீக்க உதவுகிறது. தன்னம்பிக்கையை அதிகரிக்கவும் நம்பிக்கையான வாழ்க்கையை நடத்தவும் உதவி பெறுவதன் மூலம் இந்த ருத்ராட்சத்தின் சாரத்தை ஒருவர் அனுபவிக்க முடியும். இது அணிபவரை தீய விளைவுகளிலிருந்து விடுவித்து மகிழ்ச்சியையும் அமைதியையும் தருகிறது. இரண்டு முகி ருத்ராட்சம் என்பது சிவபெருமானின் அர்த்தநாரீஸ்வர் வடிவத்தை குறிக்கிறது. இது சிவபெருமானுக்கும் பார்வதி தேவிக்கும் இடையிலான பிணைப்பை பிரதிபலிக்கும் அவதாரமாகும். இதனால் உறவுகளில் உள்ளவர்கள் தங்கள் பிணைப்பை வலுவாகவும் நிலையானதாகவும் கட்டியெழுப்ப உதவுகிறது. இது உறவுகளுக்கு ஒற்றுமை, நெருக்கம் மற்றும் வலிமையை கொண்டு வருகிறது. அதன் சாராம்சம் மற்றும் முக்கியத்துவத்தை சுருக்கமாக கூறினால், இரண்டு முக ருத்ராட்சம் அணிபவர் வாழ்க்கையில் சமநிலையையும் நல்லிணக்கத்தையும் பெறவும் சரியான துணையை பெறவும் உதவும். இந்த ருத்ராட்சம் தம்பதியர் உறவுகளை சமநிலைப்படுத்துவது மட்டுமல்லாமல் வணிக கூட்டாண்மைகளையும் கல்வி அல்லது வேலைத்துறையில் உள்ள உறவுகளையும் சமநிலைப்படுத்த உதவுகிறது. இரண்டு முகி ருத்ராட்சம் ஆளும் கிரகம். இரண்டு முக ருத்ராட்சத்தை ஆளும் கிரகம் சந்திரன். இது அதை அணிபவர்களுக்கு ஸ்திரத்தன்மை, மகிழ்ச்சி மற்றும் செல்வத்தை அளிக்கிறது. இந்த ருத்ராட்சம் இலக்குகளை அடைய உதவுகிறது, ஏனெனில் இது அணிபவருக்கு கவனம் மற்றும் உறுதியை அளிக்கிறது. இது எதிர்மறை தாக்கங்களிலிருந்து பாதுகாக்கிறது மற்றும் அணிபவர் வாழ்க்கையில் நேர்மறையான கண்ணோட்டத்தை பராமரிக்க அனுமதிக்கிறது. இரண்டு முக ருத்ராட்சம் மிகுதியையும் செழிப்பையும் ஈர்க்கும் என்பதால் தங்கள் நிதி நிலைமையை மேம்படுத்த விரும்புவோருக்கு இது ஒரு சிறந்த தேர்வாகும். இரண்டு முகி ருத்ராட்சம் ஆளும் கடவுள் அர்த்தநாரீஸ்வர். அர்த்த நாரீஸ்வரர் இரண்டு முக ருத்ராட்சத்தின் ஆளும் கடவுள். இந்த ருத்ராட்சம் அமைதி, செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டத்தை தருவதாக அறியப்படுகிறது. இது மன அழுத்தம் மற்றும் பதட்டத்தை குறைப்பதிலும் உதவியாக இருக்கும் என்றும் கூறப்படுகிறது. இரண்டு முக ருத்ராட்சம் சிவன் மற்றும் பார்வதி தேவி இருவரையும் குறிக்கிறது.
அர்த்தநாரீஸ்வரரின் கதை. புராணங்களின்படி ஆதி என்ற அசுரன் ஒருமுறை தனது உருவத்தை பார்வதி தேவியாக மாற்றி சிவபெருமானை சோதிக்க சிவபெருமானிடம் சென்றான். இந்த பிரபஞ்சத்தின் அதிபதியாக இருந்த அவன் எல்லாவற்றையும் அறிந்திருந்தான். இந்த வஞ்சகச் செயலால் ஆதியை கொன்றான். சிவபெருமானை வேறொரு பெண்ணுடன் பார்த்தபோது பார்வதி தேவி கோபமடைந்து காளியின் கடுமையான அறையில் விழுந்தாள். நந்திக்கல்லாக மாறும்படி அவள் சபிக்கப் போகிறாள். இந்த கட்டுப்பாடற்ற சூழ்நிலையை கண்ட பிறகு பிரம்மா குறுக்கிட்டு தேவிக்கு ஒரு சபதம் கொடுத்தார். அங்கு அவள் சிவபெருமானுடன் இணைவாள், யாராலும் அவர்களை பிரிக்க முடியாது. அர்த்தநாரீஸ்வர் வடிவம் உருவான விதம் இதுதான். இரண்டு முக ருத்ராட்ச மந்திரங்கள். அனைத்து வகையான ருத்ராட்சங்களுடனும் தொடர்புடைய சில மந்திரங்கள் உள்ளன. சிவபெருமான் மீது நம்பிக்கையுடன் ருத்ராட்சத்தை அணியும்போதோ அல்லது அணிந்த பின்னரோ இவற்றை உச்சரித்தால் அணிபவர் ருத்ராட்சத்துடன் தொடர்பு கொள்ளவும் விரும்பிய பலன்களை பெறவும் இது உதவும். இரண்டு முக ருத்ராட்சத்தை அணிபவர் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டிய மந்திரங்கள். ஓம் அர்த்தநாரேஸ்வர தேவாயை நாம. ஓம் நமஹ ஓம் நம சிவாய. ஓம் ஸ்ரீம் ரீம் க்ஷீம் ஓம். இந்த ருத்ராட்சத்தை ஆளும் கடவுளான அர்த்தநாரீஸ்வர் முதல் மந்திரத்தைச் சேர்ப்பதற்கு காரணமாகிறார். இந்த மந்திரங்களை குறைந்தது 9 முறை உச்சரிப்பது அணிபவருக்கு உகந்த சூழ்நிலையாக கருதப்படுகிறது. இரண்டு முக ருத்ராட்சத்தை யார் அணிய வேண்டும்? பரபரப்பான வேலை நேரங்கள் காரணமாக பூஜைகள் மற்றும் யோகா போன்ற புனித செயல்களை செய்ய முடியாதவர்கள் இந்த ருத்ராட்சத்தை அணிவதன் மூலம் ஆன்மீக நன்மைகளை பெறலாம். வாழ்க்கையில் ஸ்திரத்தன்மை, அமைதி மற்றும் மனச்சோர்வு மற்றும் பதட்டத்திலிருந்து விடுதலை பெற விரும்புவோர் இந்த ருத்ராட்சத்தை அணிய ஆவலுடன் காத்திருக்கலாம். அமைதியான மற்றும் இணக்கமான உறவுகளுக்கு வீட்டில் வழிபாட்டுத் தலத்தில் இரண்டு முக ருத்ராட்சத்தை வைக்கலாம். இது தவிர சந்திரதோஷத்திலிருந்து விடுபட இரண்டு முக ருத்ராட்ச மாலையை வைக்கலாம். இது அர்த்தநாரேசுவரர் ரூபத்தை குறிப்பதாக அறியப்படுவதால் அதை வீட்டில் வைத்திருப்பதும் பார்வதி தேவியையும் சிவபெருமானையும் வழிபட பர்தோஷத்தில் வழிபடுவதும் சிறந்தது என்று கருதப்படுகிறது. இரண்டு முகி ருத்ராட்சம் அணியும் விதிகள் மற்றும் நாள். திங்கட்கிழமை ருத்ராட்சம் அணிய சிறந்த நாளாக கருதப்படுகிறது. இருப்பினும் அதை பின்வரும் நாட்களிலும் அணியலாம். ஞாயிறு, புதன், வியாழன் மற்றும் வெள்ளி அனைத்தும் விடுமுறை நாட்கள். அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு சுத்தமான ஆடைகளை அணிந்து அருகிலுள்ள எந்த சிவன் கோவிலுக்கும் சென்று சிவலிங்கத்துடன் ருத்ராட்சத்தை வணங்கும் இடத்தை சுத்தம் செய்து பின்னர் பச்சைப்பால் மற்றும் தண்ணீரில் கழுவி இறுதியாக அதன் மீது கங்காஜலை தெளிக்கவும். நீங்கள் அதை சிவலிங்கத்தில் வைத்து ஓம் அர்த்தநாரேஸ்வர் தேவாய நமக என்ற பீஜ மந்திரத்தை உச்சரித்த பிறகு அதை சிவப்பு பட்டு நூலில் அணியலாம். இரண்டு முக ருத்ராட்ச வகைகள். இரண்டு முகி ருத்ராட்சங்களில் சில வகைகள் உள்ளன. அவை பின்வருமாறு: gold Nepali, collector, regular, premium முதலியன. இந்த அனைத்து வகையான ருத்ராட்சங்களும் அவற்றின் சொந்த முக்கியத்துவத்தையும் நன்மைகளையும் கொண்டுள்ளன. ஒவ்வொரு வகை ருத்ராட்சமும் தனித்துவமான சக்தி வாய்ந்தது மற்றும் உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் திறனை கொண்டுள்ளது.
கோல்ட் நேபாளி வகை ருத்ராட்சம் மிகவும் மங்களகரமான மற்றும் சக்தி வாய்ந்த ருத்ராட்ச வகையாக கருதப்படுகிறது. இது அணிபவருக்கு நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியை அளிப்பதாக கூறப்படுகிறது. கலெக்டர் வகை ருத்ராட்சமும் மிகவும் மங்களகரமானதாக கருதப்படுகிறது. மேலும் அது அனைத்து முயற்சிகளிலும் நல்ல அதிர்ஷ்டம் மற்றும் வெற்றியை கொண்டு வருவதாக கூறப்படுகிறது. வழக்கமான வகை ருத்ராட்சமும் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ராட்சமாகும். மேலும் இது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் திறனுக்காக அறியப்படுகிறது. பிரீமியம் வகை ருத்ராட்சமும் மிகவும் சக்தி வாய்ந்த ருத்ராட்சமாகும். மேலும் இது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்றும் திறனுக்காக அறியப்படுகிறது. நிறம் பழுப்பு நிறத்தின் பல்வேறு நிழல்களைக் கொண்ட ருத்ராட்சம் சிறந்த தரம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. சிறந்த தோற்றம் இந்தியா, நேபாளம், ஜாவா மற்றும் இந்தோனேசியா ஆகியவை அவற்றின் பிறப்பிடங்கள். வடிவம் இரண்டு முகி ருத்ராட்சம் அசல் பெரும்பாலும் ஓவல் வடிவத்தில் காணப்படுகிறது. இரண்டு முகி ருத்ராட்சத்தின் முக்கியத்துவம் நன்மைகளுடன் இந்த ருத்ராட்சம் அதை அணிபவரின் வாழ்க்கையில் குறிப்பிடத்தக்க பங்கை வகிக்கிறது. புனிதமணியின் முக்கியத்துவத்தை பற்றிய பின்வரும் குறிப்புகள் அதை வாங்குவதற்கு முன்பு உங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இது சிவபெருமான் மற்றும் பார்வதி தேவியின் ஐக்கியத்தின் வடிவமான அர்த்தநாரீஸ்வரை குறிக்கிறது. இதனால் முதலாளி மற்றும் பணியாளர், நண்பர்கள், ஆசிரியர் மற்றும் மாணவர், குறிப்பாக கணவன் மற்றும் மனைவி என எந்த வகையான உறவிலும் மக்களை ஆசீர்வதிக்க உதவுகிறது. இருமுக ருத்ராட்சம் சுவாதிஷ்டான சக்கரம் அல்லது புனித சக்கரத்துடன் தொடர்புடையது. இந்த புனிதமணி புனித சக்கரத்தின் சமநிலையை பராமரிக்கிறது. இதனால் படைப்பாற்றல், சுய வெளிப்பாடு மற்றும் இருப்பின் மகிழ்ச்சியின் சக்தியை மேம்படுத்துகிறது. இந்த ருத்ராட்சத்தை ஆளும் கிரகம் சந்திரன் ஆகும். மேலும் இந்த மணி அணிபவர் சந்திரனின் எதிர்மறை விளைவுகளிலிருந்து விடுபட உதவுகிறது. குழந்தை பெற திட்டமிடும் தம்பதிகளுக்கு இது நன்மை பயக்கும் என்று கருதப்படுகிறது. இது உங்களை உற்சாகப்படுத்துகிறது மற்றும் உங்கள் வாழ்க்கையிலிருந்து சோம்பல் மற்றும் மன அழுத்தத்தை விடுவிக்கிறது. புனிதமணியை அணிபவரை வாழ்க்கையில் அதிக அதிர்ஷ்டசாலியாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் ஆக்குகிறது. இரண்டு முக ருத்ராட்ச நன்மைகள். இரண்டு முக ருத்ராட்சத்தின் பொதுவான நன்மைகள். இது அணிபவரை மிகவும் ஆக்கப்பூர்வமாக இருக்க ஊக்குவிப்பதாக அறியப்படுகிறது. இது பாலியல் பிரச்சனைகளுக்கு சிகிச்சையளிப்பதிலும் ஒருவரின் வாழ்க்கையிலிருந்து துரோகத்தை நீக்குவதிலும் உதவுகிறது. இது உங்கள் தசைகளை வலிமையாக்கும். இரண்டு முக ருத்ராட்ச மூலப்பொருள் முடிவெடுக்கும் திறனுக்கு உதவுகிறது. இரண்டு முக ருத்ராட்சத்தை அணிவது வாழ்க்கையின் மன அழுத்தம் மற்றும் வலிகளிலிருந்து நிவாரணம் அளிக்கிறது. குடும்பத்தை தொடங்க திட்டமிடும் தம்பதிகளுக்கு இருமுக ருத்ராட்சம் ஒரு சிறந்த தேர்வாகும். இது சிறுநீரகம், இதயம் தொடர்பான பிரச்சினைகள் மற்றும் இரைப்பை குடல் சிகிச்சையில் உதவுகிறது. அத்துடன் உங்கள் நினைவாற்றலை மேம்படுத்துகிறது. இரண்டு முக ருத்ராட்சத்தின் மத நன்மைகள். இரண்டு முக ருத்ராட்சம் மத நலன்கள் மற்றும் நல்வாழ்வு நலன்களை பெற பயன்படுகிறது.
இது சந்திரனின் தீங்கு விளைவிக்கும் விளைவுகளை குணப்படுத்துகிறது. இது குறிப்பாக சந்திரனுக்குரியது, ஏனெனில் இது இரண்டு முக ருத்ராட்சத்தின் ஆளும் கிரகம். மனித உடலில் 7 சக்கர அமைப்பு உள்ளது, மேலும் ஒவ்வொரு சக்கரத்தின் சமநிலையையும் உருவாக்குவதற்கு ஒரு ருத்ராட்சம் பொறுப்பாகும். இரண்டு முக ருத்ராட்சத்தை பொறுத்தவரை, இது சாக்ரல் சக்ரா என்றும் அழைக்கப்படும் சுவாதிஷ்டான சக்கரத்தை நிர்வகிக்கிறது. இது நமது தொப்புளுக்கு கீழே அமைந்துள்ளது. சக்கரத்தின் பெயர் குறிப்பிடுவது போல, ஸ்வா என்றால் சுயம் என்றும் அதிஷ்டானம் என்றால் நிறுவப்பட்டது என்றும் பொருள். நீங்கள் ஒருவராக எங்கு நிறுவப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை பிரதிபலிக்கிறது. இது மற்ற ஆன்மீக ஆதாயங்களை அடைய உதவுகிறது. இரண்டு முக ருத்ராட்சத்தின் மருத்துவ நன்மைகள். இது சிறுநீரக நோய்களை குணப்படுத்துகிறது. இது இரைப்பை குடல் அழற்சி மற்றும் இதயம் தொடர்பான பிரச்சினைகளை குணப்படுத்த உதவுகிறது. தோமுகி ருத்ராட்சம் நினைவாற்றலை மேம்படுத்துவதற்கும் காரணமாகும். அர்த்தநாரீஸ்வர பகவானுடன் இதன் தொடர்பு காரணமாக இது பாலியல் நோய்கள் மற்றும் மலட்டுத்தன்மையை குணப்படுத்தவும் உதவுகிறது. இந்த ருத்ராட்சம் ஒருவரின் தசைகளை பலப்படுத்துகிறது. பிற நன்மைகள். இரண்டு முக ருத்ராட்சங்கள் அர்த்தநாரீஸ்வரரை குறிக்கின்றன. ஒரு பாதி உருவம் சிவபெருமானையும் மறுபாதி பார்வதி தேவியையுமே குறிக்கும் சின்னம். எனவே இது தம்பதிகளிடையே அமைதி மற்றும் ஒற்றுமையை வளர்ப்பதாக கருதப்படுகிறது. இது இரு வழிகளிலும் நிலைத்தன்மையை உருவாக்குகிறது, உணர்ச்சி ரீதியாகவும் உடல் ரீதியாகவும். இது ஒரு நபரின் ஆளுமையை மேம்படுத்த முயற்சிக்கிறது. இது சமூகத்தில் ஒரு நற்பெயர் பெற்ற இடத்தை பெற உதவுகிறது. இரண்டு முக ருத்ராட்சம் வாழ்க்கையில் நல்ல அதிர்ஷ்டத்தை தரும்.